ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே! Welcome to tech குறிப்புகள். புதுசாக வாங்கின ஒரு பிளாட்டில் வீடு கட்ட போகிறீங்க. உங்களுக்கு இபி சர்வீஸ் கனெக்ஷன் ஃபஸ்ட்டு வாங்கணும். அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முதல்ல நம்ம TEMPORARY CONNECTION வாங்கிட்டு அப்புறம் தான் அதை பெர்மனெண்ட்டாக மாற்றிக்க முடியும். TEMPORARY CONNECTION apply பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸை தான் பார்க்க போகிறோம். வெப்சைட்டுக்கான லிங்கை டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாகவே கிளிக் பண்ணி சைட்குள்ளே போயிடலாம். மேலே அப்ளை ஆப்ஷனில் TEMPORARY SUPPLY கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர், மெயில் ஐடி கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மொபைல் நம்பருக்கு ரிசீவ் ஆகிருக்கிற ஓடிபியை சப்மிட் பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு பேஜில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ரீட் பண்ணிவிட்டு கீழே செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. ஜென்ரல் டீட்டெயில்ஸில் நம்ம எந்த லேண்டுக்கு TEMPORARY CONNECTION அப்ளை பண்ணுறோமோ அந்த லேண்டோடைய district, taluk, village, area, locality இதெல்லாம் கொடுத்துருங்க. அப்ளிகன்ட் கேட்டகரியில் ஜென்ரல் பப்ளிக் இல்லைனா அதர்ஸ் கொடுங்க. ஓனர்ஷிப் டீட்டெயில்ஸில் ஓனர்ஸ் அப்படின்றத கொடுங்க. அட்ரஸ் சேம்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸில் நம்மளுடைய நேம் அண்ட் அப்பா நேம் கொடுங்க. அப்புறம் சப்ளை அட்ரஸ் அண்ட் பில்லிங் அட்ரஸை ஆஸ் பர் the data நீங்கள் எது எதுக்கு வேணுமோ அதை அப்படியே கொடுத்துருங்க. கனெக்ஷன் ரெக்யூர்டு பெர்மனண்டா அப்படின்னு கேட்கும், எஸ் கொடுங்க. டேரிஃபில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் நியூ பில்டிங் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். ரெக்யூர்ட் கிலோவாட்டில் ரெண்டு கிலோவாட் போதும், அது கொடுங்க. டைப் ஆஃப் சப்ளை சிங்கிள் ஃபேஸாக த்ரீ ஃபேஸாக இருக்கும், அதில் சிங்கிள் ஃபேஸ் கொடுங்க. அப்புறம் நம்மளுடைய plot area as per sale deed கொடுங்க. நம்ம இதை ஸ்கொயர் மீட்டரில் தான் கொடுக்கணும். ஸோ கன்வர்ஷன் ஆப்ஷன் வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதனுடைய லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்பர் ஆஃப் ஃப்ளோர்ஸ் வந்து கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருந்தால் ரெண்டு கொடுங்க. லிஃப்ட் யூஸ் பண்ணால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. ஹெச்டி எல்டி லைன் பாசிங்கில் நோ கொடுங்க. பெர்மனன்ட் டேரிஃபாக நம்ம எதை கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா டொமஸ்டிக் ரெசிடென்ஷியல் அந்த ஆப்ஷனை கொடுங்க. இது கொடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு ஒரு UNDERTAKING சப்மிட் பண்ணணும். அந்த UNDERTAKING எஸ் கொடுங்க, அக்செப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அப்போது எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் ஏதாவது உங்கள் நேமில் வேறு கனெக்ஷன் இருந்தால் எஸ், இல்லைனா நோ கொடுத்துருங்க. வெல்டிங் ஆப்ஷன் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. ஜிஎஸ்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்துட்டு ஜிஎஸ்டி நம்பர் டைப் பண்ணணும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நோ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். வயரிங் கம்ப்ளீட்டட் டேட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். அது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த டேட் அப்ளை பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எர்த் கனெக்ஷன் வந்து ஆஸ் பர் தமிழ்நாடு அது இருக்கான்னு கேட்கும், எஸ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கப்புறம் நம்ம ஆஸ் பர் the இது நம்ம கொடுப்போம். ஸ்க்ரால் பண்ணிவிட்டு கீழே வந்தால் கன்ஃபார்ம் அண்ட் அப்லோட் டாக்குமெண்ட்ஸுன்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணால் நம்மளுடைய ஃபோட்டோ, நம்மளுடைய டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். ஃபோட்டோ த்ரீ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளேயும் டாக்குமெண்ட் வந்து பிடிஎஃப்பில் மூணு எம்பிக்குள்ளேயும் தான் இருக்கணும். இந்த டாக்குமெண்ட்டில் எதெல்லாம் நம்ம வைக்கணும் அப்படின்னாச்சுன்னா, அந்த டொமஸ்டிக் ரெசிடென்ஷியலுக்கான ஒரு டேரிஃபை நம்ம மாற்றணும்னு ஒரு UNDERTAKING கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த அண்டர்டேக்கிங்கை எயிட்டி ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பரில் நம்ம பிரிண்ட் எடுக்கணும். அந்த அண்டர்டேக்கிங்கில் நம்ம சைன் பண்ணி அதை வச்சுருக்கணும். ரெண்டாவது நம்ம சேல் டீட் இருந்துச்சுன்னா சேல் டீட் கொடுக்கலாம். மூணாவது கம்ப்யூட்டர் பட்டாவும் அதிலே வச்சுருங்க, சிங்கிள் பேஜ் தான். நம்மளுக்கு ஈஸி, நம்மளுடைய நேம் ரெஃப்ளெக்ட் ஆகிருக்கும் இல்லையா, அந்த பேஜையும் அதிலே வச்சுருங்க. சப்போஸ் நம்ம அந்த பிளாட்டுக்கு விஎல்டி அதெல்லாம் கட்டியிருந்தோம் அப்படின்றாச்சுன்னா விஎல்டியும் நம்ம அதிலேயே வச்சிடலாம். எல்லா டேட்டாவும் சேர்ந்து கிட்டத்தட்ட மூணு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். அந்த இதை கம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃபை ப்ரௌஸ் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுத்துருங்க. எல்லாம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நம்மளுடைய நேம் போட்டே கரெக்டாக வரும், ரீட் பண்ணிக்கோங்க. கீழே ஃபைனலாக ஸ்க்ரால் பண்ணிட்டீங்கன்னா செக் பாக்ஸ் இருக்கும், டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. இப்போது நம்மளுடைய எல்லா டேட்டாவும் காமிச்சிட்டு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்றத அந்த சார்ஜஸ் வந்து பேராமீட்டர் வைஸ் டிஸ்பிளே ஆகும், நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பே பட்டன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பேமெண்ட் பேஜுக்குள்ளே போயிடும். உங்களுடைய பேங்கை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய கன்சியூமர் நம்பர் எல்லாம் நம்மளுடைய டேட்டா காட்டிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பே அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது scan and pay option left சைடில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு வரும். அந்த கியூஆர் கோடை நம்ம ஃபோன்பே அந்த இதுலேருந்தே நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். Thanks for வாட்சிங் TECH குறிப்புகள். Please keep supporting us.